எட்டு திக்கும் உரைக்கச் சொல்லும் உங்கள் Ezhuthani செய்திகள்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். என் பேர் கருணாகரன், நான் கோயம்புத்தூருங்க. ஒரு விஷயம் என்னென்னா, நான் எந்த கட்சியும் சார்ந்தவன் அல்ல. நிறைய கட்சிகள் இருக்குது, அதை சார்ந்தவன் நான் அல்ல. ஆனால் நான் ஓட்டு போட்டிருக்கேன். என்னோடய 18 வயசுலேருந்து 48 வயசு வரைக்கும் ஒரு 6 டைம் நான் ஓட்டு போட்டிருக்கேன்னு வச்சுக்கங்களேன். அப்படிங்கிற ஒரு நபராக பேசுகிறேனே தவிர யாரையும் குறிப்பிட்டு பேச நான் விரும்பலை. அதாவது நேற்று டிவிகே தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்களுடைய பிரச்சார கூட்டம் நடந்தது. நாமக்கல் நடந்தது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கரூர் நடந்தது. அவர் இதுக்கு முன்னாடி 2 மாநாடு போட்டிருக்காரு. ஒன்று விக்கிரவாண்டியில், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா மதுரையில். இந்த 2 மாநாடுக்கும் எதிர்பாராத கூட்டங்கள் அங்கே வந்திருக்கு. எதிர்பாராத கூட்டங்கள். அது விஜய் ஒரு நடிகராக பார்க்க வந்தாங்களோ இல்லை விஜய் வந்தால் ஒரு மாற்றம் இருக்குமோ அப்படின்னு தெரியாது, யாருக்குமே தெரியாது. பட்டு எல்லா அதுக்கப்புறம் வந்து அவர் ஒவ்வொரு மாவட்டத்துக்காக வார வாரம் சனிக்கிழமை வரேன்னு ஒரு விஷயத்தை சொல்லிட்டு வரார். அது சனிக்கிழமை ஏன் வராருன்னா, எல்லோரும் லீவில் இருப்பாங்க, யாருக்கும் வந்து காலேஜோ இல்லை ஸ்கூலோ பாதிக்கக்கூடாது அப்படின்னு வரார். வந்து அவர் கருத்துக்களை பதிவிடுறார். அந்த கருத்துகள் வந்து அவர் பேசுகிறதே பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் பேசுகிறார், இல்லை ஒரு 15 நிமிஷம் பேசுகிறார், அவ்வளோதான். ஆனால் அந்த கருத்துக்களில் வந்து அவருக்கு என்ன தோணுதோ பேசுகிறாரா இல்லை யாரோ எழுதி கொடுத்து பேசுகிறாங்களா, அது வேண்டாம், அந்த சப்ஜெக்ட் வேண்டாம். பட் அவர் மனசாரா பேசுகிறாருன்னு தான் நான் நினைக்கிறேன். சரிங்களா? என்னை பொறுத்தளவு நான் ஒரு வாக்காளர். நான் ஒரு வந்து பார்த்திங்கன்னா 5 வருஷத்துக்கு ஒரு டைம் எலெக்ஷன் நடக்கும்போது நான் ஒரு வாக்காளராக ஒரு கட்சிக்கு ஓட்டு போடுவேன். என்னோடய ஒப்பீனியன் என்னென்னா, அதிமுக திமுக அப்படிங்கிற ரெண்டே ரெண்டு கட்சி தான் இங்கே இருக்குது. அதிமுக ஆட்சி பண்ணாங்கன்னா எப்படி இருக்குது, திமுக ஆட்சி பண்ணாங்கன்னா எப்படி இருக்கும், இல்லை எதிர்பார்ப்பில் தான் நம்ம வந்து ஒரு ஓட்டு போட்டுருக்கே போவோம். நான் போன முறை நானும் என்னோடய ஒய்ஃபும் 2 பேரும் சேர்ந்து திமுக தான் ஓட்டு போட்டோம். ஆனால் என்னென்னா ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னு, ஏன்னா ஏடிஎம்கே ஆட்சி பண்ணுறாங்க, அவங்கள்ட்ட ஒரு மாற்றம் வேணும்னு போட்டோம். அவங்க மாற்றங்கள் என்னன்னு இது வரைக்கும் யாருக்கும் தெரியல. சரிங்களா? இப்போ விஜய் வந்து நான் படத்தை நடிக்க மாட்டேன், நான் வந்து மக்களுக்கு நல்லது செய்கிறேன்னு வர்றாரு.
அதை வரவேற்கணுமா இல்லை வேண்டாமாங்கிறது தமிழக மக்கள் எல்லோருக்கும் தெரியும். ஏன்னா ஓட்டுக்கு காசு அப்படிங்கிறது நான்லாம் இது வரைக்கும் வாங்கலை. வந்தாங்கன்னா வேணாம்னு சொல்லிடுவேன். ஏன்னா யார் வந்தால் நல்லா இருக்குமோ அவங்களுக்கு நம்ம வாக்கை செலுத்தலாம், இதுதான் உண்மை. பட் வந்து ஓட்டு காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறது, சத்திய பிரமாணம் பண்ணிட்டு ஓட்டு போடுறது, அந்த மாதிரிலாம் நம்மளாம் இல்லை. ஆனால் நேற்று நடந்த சம்பவம் அது உண்மையான இழப்புகள் நிறைய இருக்குது அதில். அது வந்து விஜய் மேலே எந்த தவறும் அந்த இடத்துல சொல்ல முடியாது. Because என்னென்னா, அவர் பார்த்திங்கன்னா மாநாடு முடிஞ்சு ஒரு 3 வாரமாக தொடர்ந்து ஒவ்வொரு ஏரியாவுக்கு போயிட்டுருக்கார். அவருக்கான கூட்டங்கள் வருது. அவரை பார்க்கறதுக்கு வர்றாங்களோ, பார்த்துட்டு அதை ஓட்டாக மாறுமோ, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. பட் அவங்க பார்க்க வரும்போது இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு இல்லையா, இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து கவர்மெண்ட்டு, நம்ம இப்போ ஆட்சி செய்யக்கூடிய கவர்மெண்ட்டு, திமுகவுடைய கவர்மெண்ட் இருக்கு இல்லையா, திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய பொறுப்பு அது. ஒரு கட்சி ஆரம்பித்த ஒரு விஜய் அவர் ஒரு பொதுக்கூட்டத்துக்கு போகும்போதோ ஒரு பிரச்சாரத்துக்கு போகும்போதோ கூட்டங்கள் அதிகமாக வருது. அப்போ வந்து நம்ம கரூரில் வந்து நம்ம இந்த மாதிரி கூட்டம் அவர் போடுறாரு, பேசுகிறாரு அப்படின்னா அந்த பாதுகாப்பான இடம் அங்கே எங்கே இருக்குது அப்படின்னு அவர் தான் வந்து அலோகேட் பண்ணி கொடுக்கணும். அவர் தான் அவருடைய ரெஸ்பான்சிபிலிட்டி அது. பட் அதை அவர் பண்ணுறாரா என்னன்னு தெரியல. பட் அப்படி கொடுத்தாருன்னா அவங்க அந்த இடத்த அவங்களும் சில கோரிக்கைகள் வைக்கிறாங்க, எனக்கு இந்த இடத்த கொடுங்க அந்த இடத்த கொடுங்கன்னு வைக்கிறாங்க. வைக்கும்போது அந்த இடத்த கொடுக்கலாமே, எந்த இடத்துல வந்து மக்கள் கூடுனா எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்த கொடுக்கலாமே, கொடுத்துருக்கலாமே. இல்லாமல் ஒரு பொதுவான ஒரு இடத்துல ஒரு சிக்கலான இடத்துல இடத்த கொடுத்துட்டா அந்த மக்கள் கூடும்போது அந்த இடத்துல விபரீதங்கள் நடக்க தான் செய்யும். சரிங்களா? இது வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா விஜய்க்கு ஆதரவெல்லாம் பேசலை, விஜயை எதிர்க்கவும் இல்லை. நான் வந்து சாதாரண ஃபேமிலி, ஒரு சாதாரண தொழில் பண்ணக்கூடிய ஒரு சின்ன தொழிலதிபர். ஸோ அப்படி நம்ம பேசும்போது விஜய்க்கு அந்த மாதிரி இடம் கொடுத்துருக்கலாம் அப்படிங்கிற ஒரு இதுதான் இன்றைக்கி. ஏன்னா ஒரு மதுரையில் ஒரு மாநாடு பண்ணார், விக்கிரவாண்டியில் ஒரு மாநாடு பண்ணார், கிட்டத்தட்ட ஒரு 4 லட்சம் 5 லட்சம் பேர் போனாங்க. அங்கே எந்த அசம்பாவிதமும் நடக்கவே இல்லை. அந்த கரூரில் மட்டும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா இது அஸ் அ பாமரனா எப்படி அதை ஏற்றுக்கிறதுன்னு ஏங்க தெரியல. யோசிங்க. இந்த கவர்மெண்ட்டு இப்போ நடக்கக்கூடிய கவர்மெண்ட்டுக்கு நம்ம எல்லோரும் ஆதரவு தெரிவிக்கலாம், இல்லை ஆதரவு தெரிவிக்காமல் போகலாம். சரிங்களா? ஆனால் இந்த கவர்மெண்ட்டு அவங்க விஜய் அப்படி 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 ஒரு நபருக்கு இவங்க என்ன பண்ணணும்னா, ஒரு பாதுகாப்பு கொடுத்து, மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுத்து, ஏங்க யார் வேணால் கட்சி ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறத தமிழகம் இல்லையா? எங்கேயாவது ரூல்ஸ் இருக்கா? நீ கட்சி ஆரம்பிக்கக்கூடாது, நீ வந்து அரசியலுக்கு வரக்கூடாது, நான் அரசியல்வாதிகள் வேறு, அவங்க தான் கட்சி ஆரம்பிக்கணும், கட்சி ஆட்சி நடத்தணும் அப்படின்ட்டு இருக்கா? இல்லை, அது தமிழ்நாட்டில் இல்லை, வேறு எந்த மாநிலத்தில் இருக்கான்னு எனக்கு தெரியல, ஆனால் தமிழ்நாட்டில் இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது திரு ஸ்டாலின் அவர்கள் அவர் சிறப்பான ஒரு ஆட்சி செய்கிறாருன்னு சொன்னால் அவர் வந்து எல்லாத்துக்கும் வாங்க, வந்து நீங்கள் போட்டியிடுங்க, நீங்கள் வந்து எதிர்த்து நில்லுங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அவர் வந்து அதை பற்றி பேசவே மாட்டேங்கிறார். அவருக்கு என்னென்னா, நம்ம தான் இனிமே அப்படின்னு நினைக்கிறாரா என்னன்னு தெரியல. அப்படி இல்லை, யார் வேணால் வரலாம், யார் வேணால் கட்சி ஆரம்பிக்கலாம், மக்களுக்கு நல்லது செய்யணும், மக்கள் தான் முக்கியம். மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்க? எங்கள் இப்போ எங்கள் தெருவில் ரோடே கிடையாதுங்க. ஒரு டூ வீலர் எடுத்து வர்றதோ, ஒரு காரில் வர்றதோ, இல்லை காலையில் வந்து பெண்கள் வந்து ஸ்கூலுக்கு வந்து குழந்தைங்களை விட்றதோ ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அந்த ரோடு போடுறது யார்? அந்த ரோடை எப்போ போடுவாங்க? நிறைய இருக்குது இந்த மாதிரி. நான் சொல்கிறது ஒரு சின்ன எக்ஸாம்பிள், நிறைய இருக்குங்க. அந்த விஷயங்கள்லாம் பார்த்து இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்தது, இதுக்கு வருத்தம் தெரிவிக்கிறதா கரூரில் நடந்த சம்பவத்துக்கு, இல்லை எதனாலன்னு கேள்வி கேட்குறான்னு தெரில. மக்கள் எல்லாருமே உங்களுக்கு தெரியும் என்ன நடந்திருக்கும், எப்படி நடந்திருக்கும்னு. ஏன்னா முதல் முறை ஒரு டிவிகேவுடைய கட்சித் தலைவர் மிஸ்டர் விஜய் அவர்கள் முதல் முறையாக கரூருக்கு வந்திருக்காரு. ஃபஸ்ட்டு இதுதான் ஃபஸ்ட் டைம் அப்படின்னு அந்த இடத்துல ஒரு சம்பவம் நடந்ததுன்னா தவறுங்க. அவர் 2 மாநாடு ப்ளஸ் தேர்தல் பிரச்சாரத்துக்காக ஒரு 3 வாரமும் போயிட்டுருக்காரு. அங்கெல்லாம் எந்த சம்பவம் நடக்கலை. ஏன் அந்த கரூரில் மட்டும் அந்த சம்பவம் நடந்தது? அதுக்கு வந்து அதனோட உண்மை என்ன? இதை திரு மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்கள் ஆராய்ந்து அதுக்கு சரியான ஒரு பதிலை கொடுப்பீங்கன்றது தான் இன்றைக்கி தமிழக மக்களில் நானும் ஒருத்தனா அந்த கேள்வி உங்கள்கிட்ட கேட்க விரும்புகிறேன். அது தயவு செஞ்சு நீங்கள் ஆராய்ச்சி பண்ணுங்கள், நல்ல முடிவை சொல்லுங்கள், அவருக்கும் வழிவிடுங்கள், அவரும் வரட்டும், என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். நன்றி.